உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சிஜே. நம்ம தொடர்ந்து கடல் உயிரினங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் அழிந்து வர உயிரினங்கள் பார்த்திங்கன்னா சுறா மீன் இனம் அழிந்துட்டு வருது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து அட்லாண்டிக் ப்ளூ ஃபின் சொல்லுவோம். நம்ம ஊரில் அது நீல டியூனா அந்த மாதிரி சொல்லுவோம். அதுவும் அழிஞ்சிக்கிட்டு வருது. அதுக்கப்புறம் பார்க்குறது பார்த்திங்கன்னா யூரோப்பியன் ஈல்னு சொல்லுவோம். அது வந்து செம்மீன். அது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் அழிஞ்சிக்கிட்டு வருது. அதுக்கப்புறம் வாக்கிட்டான்னு சொல்லுவோம். வாக்கிட்டான்னு சொல்கிற மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலூட்டி இனம், திமிங்கலம் சேம் சேம். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து யானைத்திருக்கை, நம்ம ஊரில் சொல்லுவோம் யானைத்திருக்கை. அதுக்கு வந்து மாண்டாரே அந்த மாதிரி சொல்லுவோம். அதுவும் இன்னும் அந்த இனமும் அழிஞ்சிக்கிட்டு வருது. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து க்ரீன் டர்ட்டில் ஆமை, பச்சை ஆமை, அதுவும் அழிஞ்சிக்கிட்டு வருது. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து ஸ்டார்ஜன் சொல்கிறது ஒரு பழமையான மீன் இனம்தான், அது அழிஞ்சிக்கிட்டு வருது. இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம இந்த வீடியோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் சிஜே. பாய் உறவுகளே.